வணக்கம். மனநோய் எப்படி உருவாகிறது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மனநோய் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு புரியும். அது நம்ம ஒரு நிறைய எண்ணங்கள் இருக்குது, எண்ணங்களோட தொகுப்பு மனம். அந்த மனதில் வந்து நிறைய எண்ணங்கள் பதிவாயும், அளவுக்கு மீறி எண்ணங்கள் பதிவாயிருக்கும், நிறைய லட்சக்கணக்கான எண்ணங்கள் வந்து பதிவாயிருக்கும். அதில் வந்து நிறைவேறாத எண்ணங்கள், செயல்பட முடியாத எண்ணங்கள், முழுமையடையாத எண்ணங்கள். நம்ம கோயிலுக்கு போகணும்னு நினச்சோம், போக முடியல. தாஜ்மஹாலை பார்க்கணும்னு நினச்சோம், பார்க்க முடியல. ஒரு கார் வாங்கணும்னு நினச்சேன், கார் வாங்கலை. இப்படி நிறைவேறாமல் தோல்வி தழுவிய எண்ணங்கள். அந்த எண்ணங்கள்லாம் செயல்படுத்தவே முடியல, செயல்படுத்த முடியாத எண்ணம். நம்ம வந்து நூறுரூவா, இரநூறுவா, ஐநூறுரூவா, ஆயிரரூவா சம்பளம் வாங்கி வேலைக்கு போயிட்டுருக்கோம், சம்பாதிக்கிறோம். இதை வச்சு நம்ம கார் வாங்க, எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு கார் வாங்கணும்னு ஒரு ஆசை தான் அது. இந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில் நினச்சா நம்ம கிடைக்காது. நம்ம தகுதி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி யோசிக்கணும், இல்லாட்டி தகுதி வளர்த்திக்கிட்டு அதை வாங்கலாம்னு ஆசைப்படணும். சும்மாவே தேவையற்ற ஆசைகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஆடி கார் வாங்கணும், ஆடி கார் எப்படியாவது ஒரு நாளாவது ஆடி காரில் போயிடணும் அப்படின்னு நினச்சி முடிவெடுக்கிறது. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இதே தொகுதியில் நான் எம்எல்ஏ வாங்கி காமி பண்ணாடா அப்படிம்பாங்க, நான் அரசாங்க வேலைக்கு போய் தீருவேன்னு சொல்லி. அப்போ நிறைவேறாத எண்ணங்கள் ஒரு மனசில் நிறையா உருவாயிடும். இயல்பாகவே அது வந்து நிறைவேறாத எண்ணங்களை அதிகமாக படுத்துனா அது நோயாக மாறும். அது எப்படின்னா, இப்போ நம்ம தாஜ்மஹாலவே எடுத்துக்குவோம். தாஜ்மஹாலை பார்க்க போகணும்னு நம்ம நினை நினச்சிருக்கோம். எப்படி இந்த வருஷம் போயிடலாம், தாஜ்மஹாலை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பேசி வச்சுருந்துருப்போம் நண்பர்கள்கிட்ட. இந்த நண்பர்கள் இருக்காங்களே, நண்பர்கள் அவனுக்கு சும்மா இருப்பானுங்களா, என்ன பண்ணுவானுங்க, என்னடா இந்த வருஷம் தாஜ்மஹாலை பார்க்குறோம்னா பார்த்துட்டியா, போனையா, என்னாச்சு, எப்போ போகிற அப்படின்னு கேட்பான். இவன் மட்டும் கேட்க மாட்டான். நம்ம தான் சொல்லிட்டோமே தாஜ்மஹாலை பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம்ல, யாருக்கிட்டையெல்லாம் சொன்னோமோ அவன்லாம் திரும்பி திரும்பி கேட்பான். அப்போ இந்த எண்ணம் தோல்வியான தோற்று போன எண்ணம், செயல்படாத எண்ணம்னு வச்சுக்குவோம். செயல்படாத எண்ணம் திரும்ப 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 நம்ம அந்த எண்ணம் வந்து வந்து தோன்றி தோன்றி மறையும். சும்மா இருக்கும்போதும் கூட, தூங்கும் போதும் கூட நமக்கு அந்த தாஜ்மஹால் ஞாபகம் வரும். சில நேரம் ஓ தாஜ்மஹால் பார்க்கணும், இந்த வருஷம் முடியல, சரி அடுத்த வருஷம் போகலாம், இப்படி போகவே முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு நட்டமும் இல்லை. தாஜ்மஹாலை பார்க்காமையே செத்துட்டோம்னாலும் ஒரு நட்டமும் ஆக போகிறதில்ல. அதனால வந்து மனம் வந்து நோய் வராது. பார்க்காம போயிட்டாங்க கூட அவனுக்கு நோய் வராது. அந்த மனம் வந்து நிர்பந்திக்கப்பட்டுச்சுன்னா நமக்கு பிரச்சனை தான். இப்போ அதே போல் இன்னொரு எண்ணம், உங்கள் அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க ஊரில், நீங்கள் ஒரு மூணு நாள் லீவு கேட்குறீங்க அதிகாரிகிட்ட, போய் பார்த்துட்டு வந்துடுறேன் சார், ஒரு நாளாவது ஆகணும், கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி கொடுத்து பார்த்துட்டு வந்துடுறேன்னு கேட்குறீங்க. அலுவலகத்தில் பயங்கரமான நெருக்கடி, வேலை முடியாது, அடுத்த வாரம் போகலான்னு சொல்லிட்டாங்க. உடனே நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பீங்க, இந்த இந்த அடுத்த வாரம் வரோம் வந்துடுறேன், இந்த வாரம் லீவ் கிடைக்கல, அடுத்த வாரம் வரேம்மா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. உடனே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் உறவினர்கள்லாம், என்னப்பா உடம்பு சரியில்லாமல் இருக்கு வந்து பார்க்க மாட்டியா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பங்குக்கு அந்த இதை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. வந்து பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி நீ நிர்பந்திப்பாங்க. ஆனால் இங்கே வந்து என்னென்னா லீவு கிடைக்கல, இவர் மறுபடியும் அடுத்த வாரம் முயற்சி பண்ணுறாரு, லீவு கிடைக்கல. இது மாதிரி மூன்று வாரங்கள் போயிடுச்சு, அவருக்கு நீர் லீவு கிடைக்கல. என்ன ஆகுது? தொடர்ந்து லீவு கிடைக்கலன்னா அதனோட நெருக்கடி ஜாஸ்தி ஆகுது, நெருக்கடி ஜாஸ்தி ஆகுது. இந்த மாதிரி நெருக்கடியான எண்ணங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? செயல்படாத எண்ணங்கள் வந்து உங்களுக்கு ஒரு விதமான பாதிப்புகள் கொடுக்கும். அதை ம அது வந்து ஒரு விதமான மன தோய்வை தான் ஏற்படுத்தும், நோயை ஏற்படுத்தாது. இந்த நெருக்கடியான எண்ணங்கள், இந்த மாதிரி நெருக்கடியான எண்ணங்கள் ஒன்றுக்கு மேற்பட்டு ஒரு பத்து எண்ணங்கள் இருந்தால் போதும், உங்களை காலி பண்ணிடும். பத்து எண்ணங்கள், அம்மா போகணும் பார்க்கணும், லீவு கிடைக்கல ஒன்று, கடன் தொல்லை ரெண்டு, இந்த மாதிரி கடன் வட்டி கட்டி ஆகணும், லீவு போட்டால் வாங்கி வட்டி கட்ட முடியாது, கார் டியூ கட்டணும், இந்த மாதிரி இஎம்ஐ ஒரு நாலஞ்சு இஎம்ஐ வச்சுருந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மனநோய் வந்துவிடும். மனநோய் வந்துருச்சுன்னா நமக்கு என்ன ஆகிடும்னு கேட்டிங்கன்னா, மனநோய் வந்து சாதாரண உடல்நிலைகளை பாதிக்கும். உடலில் வந்து சக்தி இல்லாமல் போயிடும், நமக்கு எனர்ஜி இருக்காது, எதை செஞ்சாலும் சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. மனசு, அந்த மனம்தான் பலமே. பலம் இருந்தால் தான், மனபலம் இருந்தால் தான் நம்மளால் செயல்பட முடியும். மனமே பலவீனமாயிருச்சுன்னா நம்மளோட செயல்பாடு எல்லாமே தோய்வாயிடும். இதனோட அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது என்னன்னா, இந்த அதிர்வுகள் வந்து இந்த மன நெருக்கடி கொடுத்துருந்தாங்கல்ல ஒரு நாலஞ்சு விஷயத்துல, இதுல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப சொத் இன்னொரு விஷயம், நீங்கள் கூட சொத்து பிரச்சனையில் உங்களுக்கு அந்த சொத்து கிடைக்காம போயிடுச்சு, அது வந்தால் எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்கன்னா அது டக்குன்னு அது கிடைக்கல அப்படின்னு போயிடுச்சு, அல்லது யாரோ ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா கூட அந்த மனம் அங்கேயே வந்து அப்படியே லாக் ஆகிடும். அந்த நெருக்கடிகள் ஏற்கனவே ஏழு எட்டு நெருக்கடிகள் இருந்தது. அதில் ஒரு நெருக்கடியில் ஏதாவது ஒரு மன நெருக்கடி ஏற்படும் போது அப்படியே ஸ்டக் ஆகிடும், அவ்வளோதான். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஏமாற்றிட்டாங்க, சொத்தை ஏமாற்றிட்டாங்க, சொத்தை ஏமாற்றிட்டாங்க, நான் போய் அவனுங்களை கோர்ட்டில் கேஸ் போட முடியும், விட மாட்டேன், அவனுங்களை என்ன பண்ணுறேன் பான்னு சட்டையை போட்டு கிழிச்சிக்கிட்டு நம்ம ரோட்டில் நடக்கிற மாதிரி ஆகிடும். அது மாதிரி தான் இஎம்ஐயும். இந்த ஐடியில் வேலை பார்க்குறவங்களாம் ஞாபகம் வச்சுங்க, சம்பாதிங்க, சேர்த்து வச்சு ஒரு பொருளை வாங்குங்க. சம்பாரித்து ஒரு லட்ச ரூபா சம்பளம் வந்தோடனே ஒரு நாலு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினோடனே மூணு லட்ச ரூபாய்க்கு மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுற மாதிரி நீங்கள் திட்டம் போடுறீங்களே, அதெல்லாம் மிகப்பெரிய மனநோயில் தான் போய் முடியும். மனநோய் வந்து மனப்பைத்தியமாக மாறவும் வாய்ப்பு இருக்குது. அது மாறாமல் மக்கள் நலமோடு இருக்கணும், அதுதான் நல்லது. அதனால் நீங்கள் மன நெருக்கடியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், கொடுக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட தவிர்த்துட்டு நீங்கள் நிம்மதியாக வாழுங்க.